Welcome to Sangeetha health spot. ரம்ஜானுக்கான tips எல்லாம் சூப்பராக பார்த்துடலாமா? இப்போ நோன்பு இருக்கிற சமயம் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து அவங்க வந்து நாலு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம எம்டியாக இருக்கும்போது உங்களோட சிஸ்டம் எல்லாமே டீடாக்சிஃபை ஆக ஆரம்பிக்கும். அப்போ கிட்னி பேஷண்ட் என்ன பண்ணணும்னா அதை முடிச்சுட்டு அவங்க வந்து யூரிக் ஆசிட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொரக்காயை எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு வடிகட்டி சொரக்காய் ஜூஸ் குடிச்சுக்கலாம். அடுத்தது முடிஞ்ச உடனே அவங்க வந்து கிட்னியோட கரஸ்பாண்டன்ஸ்ல நல்லா ஒரு இருபது இருபது ப்ரெஷர் பாயிண்ட் பண்ணீங்கன்னா கிட்னி நல்லா கிளென்சிங்க்கு வர ஆரம்பிக்கும். இதான் இங்கே தான் இருக்கு கிட்னியோட ப்ரெஷர் பாயிண்ட், இந்த பிக்சர்ல போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டமக்கு ஸ்டமக் அல்சர் அசிடிட்டி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து காரமாக சாப்பிடவும் முடியாது. எம்டியா இருக்கும்போது முடிச்சதுக்கு அப்புறம் stomach burning and gastric acidity அந்த மாதிரி எல்லாம் வரும். அவங்களுக்கு வந்து ஸ்டமக்கோட இந்த இடத்துல இங்கே கரஸ்பாண்டன்ஸ்ல பிக்சர்ல காமிச்சிருக்க மாதிரி ஸ்டமக்ல வந்து இங்கே ப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு ரொம்ப அசிடிட்டியா எரிச்சலா இருக்குன்னா இங்க கிரீன் கலர் வந்து கலர் தெரப்பியில கிரீன் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு அப்படியே இங்க சில்லுன்னு ஆயிரும். அப்படி அது அப்படி இல்லைன்னா இந்த கரஸ்பாண்டன்ஸ் இந்த பாயிண்ட்ல வந்து வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, வெந்தயம் எடுத்து ஒரு பிளாஸ்டர் எடுத்து வெந்தயத்தை தூவி அதை எடுத்து இங்க ஒட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சில்லுன்னு ஆயிரும். உங்களுடைய நோன்பை நீங்க சந்தோஷமா கொண்டாடலாம். அது ஃபேட் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா இந்த லிவர் பாயிண்ட்டை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபேட் கண்டென்ட் வந்து இந்த சமயத்துல நீங்க அதை பண்ணலாம். அப்படி நல்லாவே எனக்கு ஃபேட் இருக்கு, ஃபேட்டி லிவர் இருக்கு அப்படிங்கிறவங்க பூண்டை கட் பண்ணி இந்த இடத்துல லிவர் கரஸ்பாண்டன்ஸ்ல வச்சுட்டு அந்த பூண்டை நைட் மட்டும் வச்சுட்டு காலையில எடுத்து அதை ரிமூவ் பண்ணி போட்டீங்கன்னா அந்த நைட் ஃபுல்லாகவும் பகல்லெல்லாம் ஃபாஸ்டிங் இருந்துட்டு நைட்டு வந்து உங்களுக்கு வந்து தூங்கும்போது வந்து அது உள்ள இருக்கிற அந்த பழைய ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண மாதிரி ஆயிரும். நீங்க ஃபேட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும் இந்த சமயத்துல. பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கைனிக் டிசார்டர் வந்து உங்களுக்கு கிட்னியோட சம்மந்தப்பட்டதாக வரும். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக போகுது அப்படிங்கிறவங்க வந்து கோ வித் பெட் பேக் கூலிங்கில் வச்சுக்காங்க. இல்லை உங்க அது அதையும் தாண்டி எனக்கு அதிகமாக போகுதுன்னா இந்த கிட்னி பாயிண்ட்டாக கரஸ்பாண்டன்ஸ்லேயே வந்து ப்ரெஷர் கொடுத்து பிளாக் போட்டிங்கன்னா சரியாயிரும். அடுத்தது இன்னொன்று நிறைய எங்கிட்ட டவுட் கேட்டவங்க பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். ஸோ இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஃபாஸ்டிங் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நேரம் தண்ணியும் குடிக்காமல் இருக்கிறதால எங்களுக்கு நிறைய அந்த தொந்தரவு வருது அப்படின்னு நிறைய லேடிஸ் கண்டினியூஸாக அதை கேட்டாங்க. ஸோ அதுக்கான ஆன்சரும் நான் சொல்லிடுறேன். ஸோ கம்ப்ளீட்டாக இருக்கும்போது நீங்கள் அதை முடிஞ்ச உடனே இம்மீடியட்டாக அந்த ஸ்வீட் சாப்பிடாம நிறைய அந்த தண்ணியில் ஆசிட்டிஸ் நீங்கள் வந்து மோர் ஜூஸு ஃப்ரூட் ஜூஸு சப்ஜா தண்ணி குடிப்பீங்க. ஸோ அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகிறதால தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. சூடு இருக்குது, ரெண்டையும் நம்ம குறைக்கணும். ஸோ அந்த நீராகாரம் நீங்கள் எடுத்துக்காங்க. அதே சமயம் பேக்கடு ஃபுட்டு ஸ்டோரேஜ் ஃபுட்டு யாருமே எடுத்துக்காதீங்க. அப்போ கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் செய்யறதுக்கு, ஏன்னா நீங்களும் நோன்பு இருக்கீங்க, தொழுகிறீங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு டெய்லி டெய்லி செய்யும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்த்துக்காக அப்படின்னு பார்க்க போனால் ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு ஐட்டமும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியமான ஒரு நோன்பு இருக்கும் முறையாக இருக்கும். இது ஒரு சின்ன சஜஷன் தான். நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க, இந்த யூபி கரஸ்பாண்டன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மிடில் ஃபிங்கருக்கும் ரிங் ஃபிங்கருக்கும் சென்டர்ல இந்த இடத்துல பிளாக் டாட் வச்சிட்டீங்கன்னா கண்டினியூஸாக ரெண்டு மூணு நாள் வைங்க. இந்த இடத்துல ப்ரெஷர் பண்ணுங்க. ப்ரெஷர் கொடுத்துட்டு அக்யூப்ரெஷர் மாதிரி பண்ணிட்டு இந்த இடத்துல பிளாக் டாட் வச்சுட்டு அது ஒரு two to three hours exposure ஆனாலே போதும். அதுக்கப்புறம் அதை கையை அலசிட்டு நீங்கள் ஆஸ் it is உங்கள் வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் அதோட இன்ஃபெக்ஷனோட ரேஷியோவே வந்து ரொம்ப கம்மியாயிரும். அது தவிர நீங்கள் திருப்பி வந்து ரெக்கரண்டாக அது டைஜஷன் ஆகாத அளவுக்கு நைட்டு வந்து ஹெவி ஃபுட்டோ மசாலா பேக்கடு ஃபுட்டு, அதாவது டைஜஷனுக்கு அதிகப்படியான உங்களுக்கான ஹெவி ஃபுட்டு வந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே சமயம் உங்களுக்கு கிட்னிலையும் சேர்ந்து உங்க எனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா இந்த கிட்னி கரஸ்பாண்டன்ஸையும் சேர்த்து மசாஜ் கொடுத்துட்டு அக்யூப்ரெஷர் கொடுத்துட்டு பிளாக் டாட்டும் வைக்கலாம். அப்படி இல்லை எனக்கு யூரினரி மட்டும்தான் இன்ஃபெக்ஷன் இருக்குங்கிறவங்க இந்த பாயிண்டே போதுமானது. இந்த இடத்துல நீங்க வச்சு ஒரு மூணு நாள் வச்சுட்டு இருந்தாலே உங்களுக்கு சரியாயிரும். உங்க டயட்லேயும் வந்து பாக்டீரியல் ஃபங்கல் சேராத அளவுக்கு நீங்க அந்த நேரத்தை வந்து நீங்க கரெக்ட் பண்ணிட்டு ஃப்ரூட் ஜூஸ் அல்லது நீங்க குடிக்கிற அந்த கஞ்சி போதுமானது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த ஃபேட்டை வந்து அந்த நேரத்துல ரொம்ப டீப் ஃப்ரையை வந்து குறைச்சிக்கலாம். பூண்டு வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஹார்ட்ல தாங்க எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, அதாவது ட்ரைகிளிசரைடு இருக்கு, இப்போ நான் நோன்பு இருக்கிறேன், எனக்கு எந்த தொந்தரவும் வராம நான் என்ன சேஃப்டி பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த நோன்பு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இதுதான் ஹார்ட்டோட கரஸ்பாண்டன்ஸ். இந்த இடத்துல வந்து மேபி உங்களுக்கு ஹை ப்ரெஷர் இல்லை அப்படின்னா வந்து கொழுப்பு தான் அடைஞ்சிருக்கு, இல்லை வீக்கம் தான் இருக்கு, எனக்கு இனிமேல் வரக்கூடியதை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஹார்ட்டோட கரஸ்பாண்டன்ஸ் பாயிண்ட், இந்த பாயிண்ட்ல நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை அகற்றுவதற்காக வந்து பூண்டை வந்து கட் பண்ணிட்டு இந்த இடத்துல பிளேஸ் பண்ணி நைட் ஃபுல்லா டேப் பண்ணிட்டு அடுத்த நாள் எடுத்து போட்டுருங்க. மாதுளம்பழம் சஜஷன் பண்ற, சர்க்குலேஷன் நல்லா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நோன்பு முடிஞ்சிட்டு மாதுளம்பழத்தை ஜூஸாவோ இல்லை மென்னோ நல்ல உமிழ்நீர்ல கலந்தோ நீங்க அதை சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு இரத்த குழாய் சம்மந்தப்பட்டது எல்லாமே கிளீனாக ஆரம்பிக்கும். அது சமயம் வந்து எனக்கு ரொம்ப கை கால் விருத்து போகும் தன்மை இருக்கு அப்படின்னு சிலர் கேட்பாங்க. ஏன்னா அது தண்டுவட பிரச்சனை. தண்டுவடம் சரியாக இயங்காத பொழுது உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு அதை தொந்தரவு அரைஸ் பண்ணி கொடுக்கும். அவங்களுக்கும் இந்த மாதுளம்பழம் ரொம்ப சஜஷன் ஆனது. அவங்களுக்கு தண்டுவடம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு சரியாகணும், எனக்கு ஹிப் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கரஸ்பாண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க கழுத்துல இருந்து இது உங்களுக்கு சர்விக்கல் அப்புறம் தொராசிக் வரைக்கும் இங்க வரும். அடுத்து தொராசிக் பாதியிலிருந்து இங்க லம்பார் வரைக்கும் இப்படி வரும். இப்படி இங்கேயும் இங்கேயும் வந்து பிளாக் லைன் போட்டுக்காங்க. இப்படி இங்கேயும் இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு பிளாக் லைன் வந்து ஸ்கெட்சில் நீங்கள் போட்டுக்கிட்டு இதை நல்லா மசாஜ் கொடுங்க. இப்போ இந்த ரெண்டு விரல் இந்த ரெண்டு விரல் தனியாக வச்சுட்டு இதுக்கு சென்டர்லேருந்து இங்கிருந்து இது வரைக்கும் பிளாக் கலரில், புரிஞ்சுங்களா? இங்கிருந்து இது வரைக்கும் இந்த குழி இருக்கு இல்லைங்களா, இது வரைக்கும் இங்கே பிளாக்ல போட்டிங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் ஸ்பைன் வந்து டிஸ்க் அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு எனர்ஜைஸ் ஆகுது. ஸோ எனக்கு தண்டுவிட பிரச்சனை இருக்குங்கிறவங்களும் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு நல்ல மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட நோன்பு இருக்க ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நேரம் நிற்காம கொஞ்சம் உட்காந்துட்டு பொசிஷனை மாற்றிட்டு பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு அதிக அளவுக்கு இடுப்பு வலி அந்த மாதிரி எல்லாம் வராது. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து அவங்க கண்டினியூஸாக ஒரே பொசிஷனில் வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்காங்க. இது தவிர எனக்கு வந்து டெஃபிஷியன்சி அனிமிக்கு அப்படின்னு இருக்கிறவங்க வந்து இந்த சமயத்தில் டேட்ஸ் அதை எடுத்துக்கலாம். லோ பிபி, எனக்கு மயக்கம் வருது, ஃபாஸ்டிங் இருந்துட்டேன், என்னால் ஃபாஸ்டிங்கே இருக்க முடியல அப்படின்னு அதை தவிர்க்காம அவங்களுக்கு லோ பிபி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஹார்ட் பாயிண்ட்ல வந்து மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மாதுளை நிறைய சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அது கம்மியாயிருது. ஸோ பிளட் அதோட சர்க்குலேட்டரிக்கு வர ஆரம்பிச்சிருது. அவங்க வந்து ஸ்டமக்கையும் நல்லா பார்க்கணும். லோ பிபி இருக்குன்னா ஃபுட்டு வயிற்றுல அப்சார்ப்ஷன் இல்லாத காரணத்தினால தான் அவங்களுக்கு கன்வர்ஷன் அங்கே நடக்கல. ஸோ ஜீரணத்தன்மையை அவங்க ரைஸ் பண்ணணும். ஸோ ஸ்டமக் பாயிண்ட்டையும் ப்ரெஷர் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதை பண்ணலாம். நன்றி.